இந்த முகூர்த்த நேரம் அப்படின்றது ஒரு காரணமா அமையக்கூடுமா சார்? பார்த்து பார்த்து நம்ம முகூர்த்த நேரம் ஃபிக்ஸ் பண்ணா கூட அந்த நேரம் நல்ல நேரமா இருந்தா கூட நடக்கிறதெல்லாம் கெட்டதா நடக்குதே அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு எதனால அப்படி நடக்குது சார்?
ஃப்ரைடே அப்படின்னா 9:30 10:30 அவ்வளோதான் நல்ல நேரம். அப்புறம் 10:30 to 12 வரைக்கும் ஒரு காலம் அப்படின்றாங்க.
ம்.
இந்த 9:30லேருந்து 10:30 கூட அதுதான் கரெக்டாக சுப முகூர்த்த நேரமானாக்கா அங்கேயும் மாறுது. ஏங்க காலங்காலமாக நாங்கள் அதை நம்பி தாங்க திருமணமே பண்ணுறோம். நீங்கள் புதுசாக குண்டை தூக்கி போடுறீங்க. நான் போடலைங்க, அது வரலைங்க. அது ப்ரமோஷன் டயத்தில் மேரேஜ் பண்ணிட்டாக்கா நம்ம சேஃபர் சைட்லேயே நிற்போம் எப்போவுமே.
ம்.
அது வந்து நீங்கள் டயத்தே பார்க்க தேவையில்லை.
ம்.
பிரம்மோற்ச டைம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக 2:30 மணிக்கு ஆரம்பிச்சிடும். விடிய காலை 4:30 அதிகப்படி 5, 3:30லேருந்து 5:30க்குள்ளே திருமணத்தை பண்ணிட்டீங்கனாக்கா அந்த டைம் வந்து நம்மளுக்கு வந்து சக்ஸஸ் தான் கொடுக்கும். 6:30 7:30 அது பண்ணாதீங்க. எல்லாத்துக்கும் 6:30 7:30 கொடுத்தீங்கன்னாக்கா எல்லாத்துக்கும் சாப்பாடு போடணும், எப்படி போடுவீங்க? ஃப்ரீயாக இருக்கிற டைம் சொல்லிட்டு 9 10:30ன்னு சொல்லிட்டு 9 வந்து 10:30ன்னா கூட அப்படியே டிஃபன் கொடுத்துட்டு சாப்பாடு கொடுத்து, இப்படி சில விஷயங்கள் இவங்களாம் இவங்கள மாற்றிக்கிறாங்க.
ம்.
யாரோ அட்வைஸ்லையும் கேட்டு மாற்றிக்கிறாங்க, இல்லை அவங்கள வந்து ஃபோர்ஸ் பண்ணி என்னை கொடுன்னு கொடுக்க வச்சிடுறாங்க. அதுவும் மாற்றும்.
ம்.
கரெக்டான டேட்டு இருந்தும் இந்த நேரத்தை மாற்றும் பொழுது அதுவும் வந்துட்டு அந்த ஃபேமிலியை டிஸ்டர்ப் பண்ணும். நம்பர் செய்கிறது வேறு எதுவுமே செய்யாது. நம்பர் உங்களுக்கு கனெக்டிவிட்டியான ஒரு நம்பர். இப்படி கேளுங்க, நான் சொல்கிறேன். ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க, அன்றைக்கி பியூர் அஷ்டமி, டேட்டு நல்லாயிருக்கு, செய்யலாமா? நான் கொடுப்பேன். பூஜை போடலாமா? நான் கொடுத்துருக்குறேன். நீங்கள் கொடுத்துருக்கீங்க, நீங்கள் செய்வீங்களா? நான் செய்கிறேங்க, நான் செஞ்சுருக்கிறேன். வரவங்களுக்கும் கொடுப்பேன். நம்பர் செய்கிறது வேறு எதுவும் செய்யாது.
FORMAT NUMEROLOGY நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான FORMAT NUMEROLOGY சம்பந்தமான தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல திருமண நேரங்கள்ல முகூர்த்தம் பார்த்து தான் குறிக்கிறாங்க. இருந்தாலும் கூட அதுல பிரச்சனை வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்றத பத்தின தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஃபார்மேட் நியூமராலஜியினுடைய தந்தை டாக்டர் மகாஸ் தன்சேகர் ராஜா அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ வந்து நான் கேட்ட மாதிரி வந்து நிறைய திருமணங்கள் வந்து சக்சஸாக போகுது. ஆனால் சில திருமணங்கள் வந்து மிகப்பெரிய தோல்வி அடைகிறதுக்கும் மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும் நிறைய ரீசன் இருந்தால் கூட இந்த முகூர்த்த நேரம் அப்படின்றது ஒரு காரணமாக அமையக்கூடுமா சார்? பார்த்து பார்த்து நம்ம முகூர்த்த நேரம் ஃபிக்ஸ் பண்ணா கூட அந்த நேரம் நல்ல நேரமா இருந்தா கூட நடக்கிறதெல்லாம் கெட்டதா நடக்குதே அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு எதனால அப்படி நடக்குது சார்?
ஆமாம், பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ கல்யாணம் முகூர்த்த நேரம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணுறாங்க. முகூர்த்த நேரம் கல்யாணம் பண்ணி கூட நிறைய பேர் லைஃப் ஏங்க டிஸ்டர்ப் ஆகுது?
ம்.
சொல்கிற இடத்துல தான் பண்ணுறோம், முகூர்த்த நேரம் சுப முகூர்த்த நேரம் அப்படின்றோம்.
ஆமா.
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேட்ட மாதிரி நிறைய ஆராய்ச்சி பண்ணுறீங்களா? நிறைய ஆராய்ச்சி பண்ணும்போது எனக்கு கிடச்சது. பட் அதை ரொம்ப மக்களை ரொம்பவும் குழப்பக்கூடாது, ரொம்பவும் குழம்பிடுவாங்க. ஆனால் அதுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறேன். இந்த சுப முகூர்த்த நேரம்னு ஒரு நேரம் இருக்குது, கொடுக்குறாங்க பாருங்கள். அதில் நிறைய நேரம் வந்துட்டு வேறு வித்தியாசங்கள் நிறைய வருது. அரை ஒரு வாரம் வேறுபடுது.
இப்போ ஃப்ரைடே அப்படின்னா 9:30 10:30 அவ்வளோதான் நல்ல நேரம். அப்புறம் 10:30 to 12 வரைக்கும் ஒரு காலம் அப்படின்றாங்க.
ம்.
இந்த 9:30லேருந்து 10:30 கூட அதுதான் கரெக்டாக சுப முகூர்த்த நேரமானாக்கா அங்கேயும் மாறுது. நம்ம இதுதான் சுப முகூர்த்தம்னு சொல்லிவிட்டு டேட்டையும் கொடுத்துட்டு தாலி கட்டுற நேரம் அதுன்னு கொடுத்தாக்கா அது கரெக்டாக ஆக மாட்டேங்குது.
ம்.
இதுமாரி எல்லா டேட்டுக்கும் உண்டு. ஏங்க காலங்காலமாக நாங்கள் அதை நம்பி தாங்க திருமணமே பண்ணுறோம். நீங்கள் புதுசாக குண்டை தூக்கி போடுறீங்க. நான் போடலைங்க, அது வரலைங்க. அது அப்போ அந்த காலத்தில் எழுதி வச்சுட்டாங்க, இதான் முகூர்த்த நேரம், இது இப்படி அப்படி இப்படின்ட்டு. அதில் ஒரு அரை ஓவர் ஒரு ஓவர்லாம் வித்தியாசப்படுது. அதுக்காக அது மொத்தத்துக்கே இல்லைன்னு நான் சொல்ல வரல.
ம்.
எல்லாத்துலேயும் அரை ஓவர் ஒரு ஓவர் ஒன்றும் கம்மி இல்லை, ஜாஸ்தியாக வருது.
அது எப்படி சார் நம்ம கண்டுபிடிக்கிறது?
அது கண்டெல்லாம் பிடிக்கலாம் முடியாது, முடிஞ்சு போயிடுச்சு அது.
<laughs> முடிஞ்சது முடிஞ்சது.
ஆமாம், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைனா ஞாயிற்றுக்கிழமை தான்,
ம்.
நாளைக்கு திங்கக்கிழமைனா திங்கக்கிழமை தான், நாளை கழிச்சு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அவ்வளோதான். இதை போய் எப்படி மாற்றினாலும் மாற்ற முடியாது, முடிஞ்சு போணுச்சு அது. அதேமாதிரி முகூர்த்த நேரம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இதை சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான வழியை தான் நம்ம அடுத்த கட்டத்தை தேட போகிறோம். அதுக்கு தான் சொல்ல போகிறோம்.
ம்.
அப்போது அதிலே கொஞ்சம் வித்தியாசப்படும் போது அப்போ நாங்கள் எப்படி தாங்க மேரேஜ் பண்ணுறது, இப்படிலாம் இருந்தாங்க நாங்கள் என்ன தான் பண்ணுறது இருக்குது. அப்போ நம்ம முடிஞ்ச வரைக்கும் எப்பவுமே பிரம்மோற்சவ டயத்தில் மேரேஜ் பண்ணிட்டாக்கா நம்ம சேஃபர் சைட்லேயே நிற்போம் எப்போவுமே.
ம்.
அது வந்து நீங்கள் டயத்தே பார்க்க தேவையில்லை.
ம்.
பிரம்மோற்சவ டைம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா கரெக்டாக 2:30 மணிக்கு ஆரம்பிச்சிடும்.
ம்.
விடிய காலை 4:30 அதிகப்படி 5.
ம்.
கரெக்டாக உங்களுக்கு 2:30 கூட போக வேண்டாம், நீங்கள் 3:30 கூட வச்சுக்கோங்க.
ம்.
3:30லேருந்து 5:30, 3:30லேருந்து 5:30க்குள்ளே திருமணத்தை பண்ணிட்டீங்கனாக்கா தேதி வச்சுக்கிங்க.
ம்.
டேட்டெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு 2 பேருக்கும் அந்த கணவன் மனைவி ஆக போகிறவங்களோட டேட்டை வச்சுக்கோங்க. அதெல்லாம் பார்த்துக்குங்க. அதுக்காக வந்து வெறும் அதே நேரத்தில் மட்டும் வெறும் பிரம்மோற்சவ டைமில் மட்டும், ஏன்னா அது பிரம்மோற்சவ டைம்னா என்னது, பிரம்மன் அவருக்கு உண்டான டைம் அது.
ம்.
பிரம்மன் அவர் பார்க்குறது தான் பிரம்மோற்சவ டைமுங்கிறது. அந்த டைம் வந்து நம்மளுக்கு வந்து சக்ஸஸ் தான் கொடுக்கும், நம்மளை வந்து ஒரு டிஸ்டர்ப் பண்ணாது. 3:30 5:30 யார் கல்யாணம் பண்ணாலும் 3:30 to 5:30க்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா டேட்டெல்லாம் நல்லா டேட்டு பொருத்தமாக வச்சுக்கோங்க. டைமை மட்டும் சொல்கிறேன். நம்ம சேஃபர் சைடில் நின்றுப்போம், அது ஒரு நமக்கு ஒரு சேஃப்டி, இந்த தொந்தரவு இருக்காது. நம்ம பாட்டுக்கிட்டு 6:30 7:30 7:30 8:30 9 10:30 இப்படி நிறைய டைம் இருக்குது. மாறி மாறி நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். கடைசியில் எதை பண்ணாலும் கடைசியில் அது ஆக மாட்டேங்குது அது.
ம்.
அப்போது நான் முதல்ல சொன்ன மாதிரி அதில் வர ஒரு ஒரு வித்தியாசங்கள் நிறைய மாறுபடுது, வேறுபடுது. எதுக்கு இந்த ரிஸ்க்கு? அதோட பிரம்ம டயத்தில் பண்ணிட்டாக்கா அதில் தப்பு பண்ணிக்கிட்டா நம்ம மாறிடலாம். இன்னும் சில நேரத்தில் சில இடத்துல வந்துட்டு பிரம்மோற்சவ டைமே வந்துட்டு கறி நேரம்னு வந்துருச்சு, அது வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த டயத்தை மாற்றி விட்டுறாங்க.
ம்.
எந்த டயத்தை கொடுக்குறாங்க?
ம்.
7:30 6:30 7:30 அது பண்ணாதீங்க. எல்லாத்துக்கும் 6:30 7:30 கொடுத்தீங்கன்னாக்கா எல்லாத்துக்கும் சாப்பாடு போடணும், எப்படி போடுவீங்க? ஃப்ரீயாக இருக்கிற டைம் சொல்லிட்டு 9 10:30ன்னு சொல்லிட்டு 9 வந்து 10:30ன்னா கூட அப்படியே டிஃபன் கொடுத்துட்டு சாப்பாடு கொடுத்து, இப்படி சில விஷயங்கள் இவங்களாம் இவங்கள மாற்றிக்கிறாங்க.
ம்.
யாரோ அட்வைஸ்லையும் கேட்டு மாற்றிக்கிறாங்க, இல்லை அவங்கள வந்து ஃபோர்ஸ் பண்ணி என்னை கொடுன்னு கொடுக்க வச்சிடுறாங்க. அதுவும் மாற்றும்.
ம்.
கரெக்டான டேட்டு இருந்தும் இந்த நேரத்தை மாற்றும் பொழுது அதுவும் வந்துட்டு அந்த ஃபேமிலியை டிஸ்டர்ப் பண்ணும். இன்னொரு
அப்போ ஆனா காலங்காலமா அந்த கரிநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நேரங்கள்ல அந்த நாள்ல பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல சார், அது கூட நம்ம பார்க்க தேவையில்ல. பிரம்ம முகூர்த்தம் இருந்தா போதும்ன்றீங்க.
கரெக்டான கேள்வி. நம்ம இந்த கரிநாள் அப்படின்லாம் சொல்கிறாங்க. பிரம்மோற்ச டயத்தில் நம்ம பண்ணிவிட்டு அதெல்லாம் பிரம்மனுக்கு உண்டான டைம் அது.
ம். இந்த அஷ்டமி நவமி இதையுமே நம்ம பார்க்க தேவையில்ல.
எதை பற்றியும் கவலை இல்லை. டேட்டு வந்து ஆப்டாக பார்த்துக்குங்க.
ம்.
அந்த பிரம்மோற்ச டைமுங்கிறது வந்து நமக்கு சேஃப்டி எப்பவுமே.
ம்.
நம்ம எப்பவுமே சேஃப்டி சைடில் நின்றுக்கிறோம். அதனால் டேட்டு கரெக்டாக வந்துக்கிறட்டும். அந்த டேட்டை கரெக்டாக வச்சுக்கிட்டு பிரம்மோற்ச டயத்தை 3:30 5:30 ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. அப்போ இனிமேல் நடைபெறுகிற கல்யாணம்லாம் 3:30 5:30ன்னு வச்சுக்கலாமா? ஃபிக்ஸ் பண்ணிக்கலாமா?
ம்.
கன்ஃபார்ம்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. உங்களை அந்த பிரம்மோற்ச டைமை காப்பாற்றும், ஒரு பிரச்சனையும் இருக்காது.
ம்.
ஏங்க இப்படி எடுத்துக்கோங்க, ஆந்திராவில் இருக்கு இல்லையா?
ம்.
ஆந்திராவில் தெலுங்குல உள்ளவங்களாம் எப்போ கல்யாணம் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க? அப்போ தான் பண்ணுவாங்க.
ம்.
மொத்தம் ஆந்திராவும் அப்போ தாங்க பண்ணும். ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை. நீங்கள் ஆந்திரா பக்கம் போனாவே கல்யாணம் நம்மள மாதிரி விடிய காலைல 9, 10 நைட்டோட நைட்டு கல்யாணம் முடிஞ்சிடும்.
ம்.
பிரம்மோற்ச டயத்தில் பண்ணுறாங்க. வேறு ஒரு காரணமும் கிடையாது. ஒரே காரணம் பிரம்மோற்ச டைம்.
சார், இப்போ வந்து பிரம்மோற்சவ டைம்ல வந்து கல்யாணம் பண்ணா கூட நிறைய பேர் வந்து வளர்ப்பிறை முகூர்த்தம் தேய்பிறை முகூர்த்தம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பார்க்குறாங்க. வளர்ப்பிறையா இருந்தாதான்ப்பா உங்களுடைய வாழ்க்கை வளரும், இல்லைன்னா தேய்பிறையில வந்து கல்யாணம் வச்சோம் அப்படின்னா தேய்பிறை மாதிரியே அது தேஞ்சுக்கிட்டே போயிடும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் கூட இருக்கு. அதுவுமே வந்து நம்மளுடைய வாழ்க்கையில ஏதாவது ரோல் வந்து ப்ளே பண்ணுமா சார்?
பொதுவாக வந்துட்டு இந்த வளர்ப்பிறை தேய்பிறை இதில் ஒரு சின்ன உடன்பாடு எனக்கு இல்லை.
ம்.
ஏன்னா அமாவாசை பௌர்ணமி, அமாவாசைக்கு வர்றது அடுத்த நாளில், அதை மறுநாளுக்கு மறுநாள் வந்துட்டு வளர்ப்பிறை, பௌர்ணமியிலேருந்து உங்களுக்கு வர்ற நாளெல்லாம் வந்து தேய்பிறை.
ம். ம்.
அமாவாசை வந்து மனிதனுக்கு உட்பட்டது, பௌர்ணமி கடவுளுக்கு உட்பட்டது.
ம். ம்.
கடவுளுக்கு உட்பட்டதை நம்ம தேய்பிரையாக ஆக்கிடுறோம், மனுஷனுக்கு உட்பட்டதை நாம் வந்து வளர்ப்பிறையாக ஆக்கிடுறோம். நீங்கள் பௌர்ணமி கரெக்டாக பியூர் பௌர்ணமிக்கு புது ட்ரெஸ்ஸும் வாங்கலாம், புது ட்ரெஸ்ஸும் போடலாம், ப்ராப்பர்ட்டியும் வாங்கலாம். பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம். அமாவாசை அன்னைக்கு எதுனாலும் செஞ்சிருவீங்களா?
பண்ண மாட்டோம்ல.
போட்டுற முடியுமா புது ட்ரெஸ்ஸு? அப்புறம் ஆனால் அதுக்கப்புறத்துக்கு தான் நீங்கள் சொல்கிறீங்க அதுதான் வளர்ப்பிறைங்கிறீங்க. எனக்கு அதில் தான் உடன்பாடு இல்லைன்னு. ஏன்னாக்கா அதான் நான் எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணும்போது இதில் எனக்கு சரியாக வரல. அது இல்லை, நாங்கள் இது பழகிட்டோங்க, நாங்கள் இதுதான் செய்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க செய்யுங்க. இல்லைங்க நாங்கள் பார்த்து பார்த்து இப்படி பழகிட்டோங்க, நாங்கள் வச்சுக்கிறோம் அப்படின்றோம் வச்சுக்கிறோங்க. இப்போ நீங்கள் இந்த கேள்வின்னு ஒன்று கேட்கும்போது நீங்களும் யோசிக்கலாம், ஆமாம் இல்லை கரெக்டு தான், அமாவாசை அன்றைக்கி எதுவும் செய்ய முடியாது. அந்த அமாவாசைங்கிறது மனிதனுக்கு உட்பட்டது, பௌர்ணமி கடவுளுக்கு உட்பட்டது. கடவுளுக்கு உட்பட்டது தான் நம்ம வந்து தேய்பிரையாக வச்சுருக்கிறோம் காலகாலமாக. இது ஒரு காரணம் இருக்கும், பெரியவங்க வச்சதில்லை. ஆனால் லாஜிக் வர மாட்டேங்குது இல்லை, லாஜிக் இடிக்குது இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு நம்பர் செய்கிறது வேறு எதுவுமே செய்யாது. நம்பர் உங்களுக்கு கனெக்டிவிட்டியான ஒரு நம்பர். இப்படி கேளுங்க, நான் சொல்கிறேன். ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க, அன்றைக்கி பியூர் அஷ்டமி, டேட்டு நல்லாயிருக்கு, செய்யலாமா? நான் கொடுப்பேன். பூஜை போடலாமா? நான் கொடுத்துருக்குறேன். நீங்கள் கொடுத்துருக்கீங்க, நீங்கள் செய்வீங்களா? நான் செய்கிறேங்க, நான் செஞ்சுருக்கிறேன். வரவங்களுக்கும் கொடுப்பேன். நம்பர் செய்கிறது வேறு எதுவும் செய்யாது. பெரிய பெரிய ஜீனியஸ்லாம் கொடுப்பாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், அவங்களும் நல்லாவே கொடுப்பாங்க, பயப்படவே மாட்டாங்க. அதெல்லாம் வேலை செய்யாது. நம்பருக்கு மீறினது எதுவுமே கிடையாது. நம்பர் மட்டும் கனெக்டிவிட்டியோடு உங்களுக்கு கிடச்சிருச்சுன்னா தைரியமாக கொடுக்கலாம். நமக்கு வந்து இப்போ சப்ஜெக்ட் என்னன்னாக்கா, இந்த பிரம்மோச்ச டைம் அதுதான் மெயின் ரோல் இங்கே. பிரம்மோச்ச டயத்தில் நம்ம இனிமேல் வந்துட்டு வர கிழமையில எல்லா கிழமையிலும் மேரேஜ் பண்ணுறது போய் அந்த டயத்தில் பிரம்மோச்ச டயத்தில் நமக்கு முகூர்த்த நேரத்தில் எப்படி ட்ராபேக்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டேன். அதோட சேஃப்டி நமக்கு என்னது, 3:30 5:30 விடிய காலைல தைரியமாக பண்ணுங்கள். அதுலேருந்து நமக்கு இந்த மாதிரி மேரேஜ் லைஃப்பில் எந்த தொந்தரவும் இருக்காது. அழகாக ஃபுல் சக்ஸஸை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கலாம், கவலையே இல்லை. நமக்கு தேவை ஃபுல் சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான வழியை தான் தேடுறோம். வழியும் சொல்லியாச்சு. இனிமேல் நடக்கிற திருமணம்லாம் வந்துட்டு அந்த டயத்தில் பண்ணால் இந்த டயத்தில் பண்ணுங்கள், எல்லா திருமணமும் சக்ஸஸ் ஆயிரும்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். ஏன்னா வந்து திருமணங்கள் அப்படின்றது வந்து ஒரு ஆயிரம் காலத்து பயிர் அப்படின்ற மாதிரி வந்து முன்னோர்கள் காலங்காலமா நமக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த திருமண வாழ்க்கை மனமுறிவு இல்லாம மன மகிழ்ச்சியோட இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த திருமணம் வந்து 100% வந்து வெற்றியை நோக்கி போகும் அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவா விளக்கம் கொடுத்தீங்க சார். கண்டிப்பா அதை பார்க்கக்கூடிய நேயர்கள் இதுக்கப்புறம் வந்து பிரம்ம முகூர்த்தத்துல திருமணம் வைப்போம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வருவாங்க நான் நினைக்கிறேன். கண்டிப்பா இந்த பதிவு அவங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.